போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணார் அமுத கடலே போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
பராய்த்துறை மேவிய பரனே போற்றி.
சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
எம்பிரான் குலச்சிறை நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
எம்பிராட்டி மங்கையர்க்கரசியார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
எம்பிரான் நின்றசீர் நெடுமாறனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
அருள் தரும் மங்கையர்க்கண்ணி அம்மை உடனாகி அருள் நிறை ஆலவாய் அண்ணல் மலரடிகள்.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமா. தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம்முயிர் துணையே.
நால்வர் துணையே.
திருமுறையே சைவ நெறி கருமூலம் தென்தமிழின் தேன்பாகு ஆகும் திருமுறையே கைலையின்கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம் திருமுறையே நடராசன் கரம் வருந்த எழுதிய அருள் தெய்வ நூலா திருமுறையே சொக்கேசன் மதிமலி வாய் மலர்ந்தருளும் சிறப்பிற்றாமால் எம்பிரான் குலச்சிறை நாயனார் மலரடிகள்.
திருமுறையே சொக்கேசன் மதிமலிவாய் மலர்ந்தருளும் சிறப்பிற்றாமால் போற்றி போற்றி.
திருநம்பி குலச்சிறை தன் அடியார்க்கும் அடியேன் தென்தில்லை மன்றினில் ஆடி போற்றி.
நின்றனக்கு ஆரமுதமானாய் போற்றி.
பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊர திருத்தாள் போற்றி. தில்லை வாழந்தனரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி.
கொள்ளையவர் புராண கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி.
ஈராண்டில் சிவஞானம் பெற்று உயர்ந்த மெய்கண்டார் நினைத்தால் போற்றி.
ஆராத கல்லடியார்க்கு புரிந்த அருணந்தி நற்றாள் போற்றி.
நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிழல்தாள் போற்றி.
சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி போற்றி.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல்.
தெளிவு குருவின் திருநாமம் செப்பல்.
தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல்.
தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே.
கல்லாலின் புடையமந்தி நான் மறையாரங்க முதல் கற்ற கேள்வி.
வல்லார்கள் நால்வர்க்கும் வாய்ச்சிறந்த பூரணமாம் எல்லாமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி
மறைக்கு அப்பாலாய் அல்லதுமாய் சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து
பவத்தொடக்கை வெல்வார்.
கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கு ஓர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடோழி தலைக மாதோ.
வெண்ணெய் உயிராரும் பொழில் ஆவடுதுறைவார் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தலைக
எம்பிரான் குலச்சிறை நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன்.
அடியே.
ஒளியான திருமேனி உமிழ்த்தானும் மிகமேவு கலியார வரும் ஆனை கழல் நாளும் மறவாமல் அழியாலும் மலர்தூவும் அடியார்கள் உளமான வெளியாகும் வலிதாய வினை கூட நினையாவே. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான்.
ஒரு கை முகன் தம்பியே நின்னுடை தந்தைக்கால் எப்பொழுதும் நம்பியே நான்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி
எம்பிரான் குலச்சிறை நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன். அரும் தமிழ் ஆகரன் வாதில் அமனை கழுநுதிமேல் இருந்தமிழ்நாட்டு இடை ஏற்றுவித்தோன் எழில் சங்கம் வைத்த பெரும் தமிழ் மீனவன் தன் அதிகாரி பிரசம் மல்கு குருந்து அவிழ் சாரல் மணமேல் குடி மண் குலச்சிறையே. எம்பிரான் குலச்சிறை நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
பண்ணு தொல்பூகள் பாண்டி நன்னாட்டிடை செந்நேலார்வழி தீங்கரும்பின் அயல் துன்னு போக புறம்பனை சோழ்ந்தது மன்னு வன்மையினார் மனமேற் அப்பதிக்கு முதல்வர் வன் தொண்டர் தாம் ஒப்பரும் பெரு நம்பி என்று ஓதிய மண்ணு காழிய வள்ளல பொன்னடி சென்னி சேத்தி
மகிழ்ந்த சிறப்பினார்.
வாதில் தோற்ற அமணரை வன்கழு தீது நீங்கிட ஏற்றுவித்தார் தீரம்.
யாது போற்றினேன் மேதினி ஏத்துகேன் வேத நீதி மிழலை குறும்பதார்.
எம்பிரான் குலச்சிறை நாயனார் மலரடிகள் ஆரூரமந்தரசே போற்றி.
போற்றி போற்றி. சீரா திருவையாறா போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
பாண்டிய நாடு பழமையாகிய புகழினையுடையது. நன்மை மிக்கது. செந்நெல் நிரம்பிய வயல்களும் கரும்பும் கமுகும் செழிக்கும் வளப்பமுடையதோர் ஊர் பாண்டி நாட்டு மணமேற்குடி. அவ்வூரின் தலைவராக விளங்கியவர் குலச்சிறையார். சுந்தரர் பெருமானால் பெருநம்பி எனப் போற்றப் பெற்ற சிறப்புடையவர். திருத்தொண்டில் சிறிதும் தவறாதவர். சிவனருள் பெற சிவனடியாரே காரணம் எனக் கொண்டு அடியாரிடம் மாறாத அன்பு பூண்டவர். அவர் திருவடிகளில் வீழ்ந்து நல்ல மொழிகளைக் கூறுபவர். சிவனடியார் எனில் பணிந்து போற்றும் பண்பினர். உலகநலப் பண்பு உடையார் அல்லார் என்ற இரு திறத்தவர் ஆயினும் செஞ்சடையார்க்கு அடிமை உடையார் எனில் வீழ்ந்து வணங்கும் தன்மையர். அடியார் பலராயினும் ஒருவராயினும் அன்பின் திறத்தால் எதிர்கொண்டு அமுதூட்டும் நலமுடையவர். இத்தகு நாயனார் அப்பாண்டி நாட்டு அரசராகிய நின்றசீர் நெடுமாறனாரின் சிறந்த அமைச்சர்களுள் முதன்மையானவர். பகைவரை வெல்லும் உறுதி படைத்தவர். மங்கையர்க்கரசியாரின் சிறந்த சைவத் தொண்டிற்கு உற்ற துணையாக இருந்தவர். குறையுடைய சமணர் பொய்மைகளை நீக்கவும் பாண்டி நாடு திருநீற்று ஒளி அடையவும் சீர்காழியில் தோன்றிய சிவஞான வள்ளலாராகிய ஞானசம்பந்தரின் திருவடிகளைத் தலைமேல் சூட்டி மகிழ்ந்தவர்.
எம்பிரான் குலச்சிறை நாயனார் மலரடிகள் ஆறுதல் தரும் மங்கையர்கண்ணி அம்மையுடனாய் என்னரை ஆலவாய் அண்ணல் மலரடிகள் காவாய் கனகத்திரளே போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
குலச்சிறை மகாவிசேஷ மகாபிஷேக அலங்கார ஆராதனம் சமர்ப்பயாமி. அசமானத்திய கட்டளைத்தாள் நாமதேசிய அசமானத்திய அசிதமானத்திய பன்னீர் திருமணி மன்றநாமதேசிய அடியார் பொதுமக்கள் பக்தோடைய நாமதேசிய குடும்பத்தார்மசீரிய வீரிய விதயவயல் ஆரோக்கிய சதாதரத்தன் ரேவாரஸ்தல லாப உதரத்தே தொழில் உதரத்தே ஆயுதரத்தே சகல காரியத்தை சகல துஷத்தை சகல வியாதிகள் நிவதரத்தே சகல ஐஸ்வர்யவாதரத்தமஹ மீனாட்சிமயாம் சொக்கநாதேஸ்வர பெருமானே நமக. ஓம் ஸ்ரீ மகாசிவானம் மகேஸ்வராணமம் சம்பபெருணக்திமிலோகிதானம் சங்கராணமம் சூழவனங்கட்பாஷ்ணு வல்லவான சிவவிஷ்ணம் என் நாதானமம் ஸ்ரீகண்டான பக்தவட்சலானம் பவானமம் சர்வானந்த லோகேசான ஸ்ரீகண்டானமம் சிவாப்பிரியனங்கரண்டு வர்தனேனம் காமராணமம் அந்தாராட்சந்திரவாளவெங்கலகான் விமானம் ரதகஸ்தானமிருகவானஞ்சடாதனான் கைலாசவாசினிங்கவசினி குளோரான் திரிபுராந்தகானமம் பஸ்மோதுரை விக்கிரகான் சாமப்பிரியான் சுரமயானமம் திரிமூர்த்தி சர்வஜா பரமாத்மனி சோமசூரியாக்னிவச்சனமம் அபிஷேக நித்யமயான மஞ்சவஸ்திராணமம் சதா சிவான் ஸ்வேஸ்வரான் வீரவஸ்திரான திருமகா சொக்கநாதேஸ்வர பெருமான் வினோதாத்மபாய் தேவானமம் சர்வாய தேவானமம் ஈசானாய தேவானமம் பசுபதி தேவானம் அகதோ தேவானம குலசிறை நாயனார் மகா விசேஷ மகா அபிஷேக அலங்கார ஆராதனர்ப்பிய குங்குமார்ச்சன புஷ்ப அர்ச்சன தாப்பி ஞானாவித திவ்ய பரிமந்திர புஷ்பமாலிகா சமர்ப்பயாமி.
ஆடக மதுரை அரசே போற்றி.
குமணி போற்றி.
ரதம்போடு ரூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன்.
வளமீங்கிடும் உன்னை மறந்தறியே, உன்னாமம் என்னாவில் மறந்தறியே.
உளத்தார் தலையில் பழி கொண்டுழல்வாய் உடலுள்ளொரு சூளை தவித்தருளாய்.
அடந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே.
அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலுமை போமிசை.
என் அன்பு ஆழிக்கும் மாறு கண்டு இன்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே.
கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே.
மண்டு வாதலின் நாதனுக்கே வைத்து அர்ச்சனை செய்த பின் கொண்டு நாடு விடத்தினில் ஆறு சுவை திறத்தேனில் ஒப்பிலா அண்ட நாயகர் கொண்டதை அமுது செய்ய அறிகொள்ளார்.
உண்டி நாடு விதத்தில் ஆறு சுவை திறத்தினில் அடியனேன் அறிவிலாமை கண்டும் என் அடிமை வேண்டி
பணிசை கமலில் வந்து இங்கு அமுது செய் பரனே போற்றி.
பாகமான தூயனல் சோதி போற்றி.
கொடியணி பவளமேனி புதுசடை புராண போற்றி போற்றி.
எம்பிரான் குலச்சிறை நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
எம்பிராட்டி மங்கையர்க்கரசியார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
எம்பிரான் நின்றசீர் நெடுமாறனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
எம்பிரான் தோணிபுரத்து தோன்றலார் திருவடிகள்.
போற்றி போற்றி.
ஓசை ஒளி எல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே.
வாச மலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே.
ஏச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாயடியில் மேல் வைத்தாய் நீயே.
தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாறகரார செம்பொற்சோதி.
எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே.
நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞான சூட விளக்காய் நின்றாய் நீயே.
பொல்லாவினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடியில் மேல் வைத்தாய் நீயே.
செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவையாறகரார செம்பொற்சோதி.
திரு ஐயாறு அகராத செம்பர்
சோதி.
ஐயாறு அகராத செம்பர் எம்பிரான் பெருநம்பி குலச்சிறை தன் அடியார்க்கும் திருச்சிற்றம்பலம்.
அகரார செம்பொற்சோதி. அடியே தில்லையம்பலம்.
வீடலால வாயிலாய் விழுமியார்கள் நின்கழல் பாடலால வாயிலாய் பரவ நின்ற பண்பனே. பாடலால வாயிலாய் கபாலி நீர் கடிப்பதில் கூடலால வாயிலாய் குழாயதென்ன கொள்கையே. விண்ணாலும் தேவர்க்கும் மேலாய வேதியனே, மண்ணாலும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றானே. தன்னா தமிழளிக்கும் தன் பாண்டி நாட்டானே, பெண்ணாலும் பாதனை பேரே பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானே பாடுகின்றான் கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியை கரையா கருணை மாக்கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றையும் சிவனை திருவேலிமில்லை விட்டிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண்
கரையா கருணை மதிப்பவர் மணமணி விளக்கை சென்றவர் திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் என் கண் குளிர்ந்தனவே.
மன்னுக தில்லை வளர்க நம்பத்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னிசை மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவார் உமைகோன் அடியோமுக்கருள் புரிந்து பின்னை பிறவியறுக்க இருந்த வித்தரித்து பல்லாண்டு
பொன்னிசை மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் அண்ணனடை மடவார் அடியோமுக்கருள் இருந்த வித்தரித்து பல்லாண்டு கூறுவதுமே.
சென்ற காலத்தின் பழுதிலா திறமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இங்கு எழுந்து அருளப்பெற்ற பேரிதனால் எற்றைக்கும் திருவருள் உடையேம். நன்றியில் நெறியில் அழுந்திய நாடும் நற்றமிழ் வேந்தனும் உய்ந்து வென்றிகொள் திருநீற்றின் ஒளியினில் விளங்கும் மேன்மையும் படைத்த நம் என்பார் எம்பிரான் திருஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் எம்பிரான் குலச்சிறை நாயனார் மலரடிகள் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிறப்பின் மேலா
போற்றி போற்றி. போற்றி போற்றி. யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று ஒப்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
ஆதியார் நடுவுமாகி அளவிலானவுமாகி சோதியார் உணருமாகி தோன்றிய பொருளுமாகி
வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி.
என்ன பலச்சமய பிணக்கு நூல் வழியனைத்தும் பிழையே அன்றி ஆயன்மை தவிர்த்து சைவ சித்தாந்த வழிகேடை வாழ்வில் ஓயன்மை அஞ்செழுத்தும் திருநீரும் கங்கையும் பொருளாக கொண்ட நாயன்மார் திருக்கூட்டம் பணிந்திருந்தும் பெரும்பேறு நான் பெற்றேனா.
வாயன்மை தெளிந்து சைவ சித்தாந்த வழியே வாழ்வில் ஓயன்மை அஞ்செழுத்தும் திருநீரும் கண்டிகையும் பொருளாக கொண்ட நாயன்மார் திருக்கூட்டம் பணிந்திருந்தும் பெரும்பேறு பெற்றேன்.
ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
திருநீலகண்ட திகுயவனார் அடியேன்.
இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன்.
வெள்ளுமாமிக வல்லமை பொருளை அடியேன். விரிவொலி சொல் குன்றையார் விறன்மிண்டர் அடியேன்.
அள்ளி மென்முள்ள என் தரமர் நீதி கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலேன்.
நிலை மலிந்தவர் நம்பி எறிபத்தர் அடியேன்.
ஏனாதிநாதன் தன்னடியார்க்கும் அடியேன்.
கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர் கடியே கடவூரில் கலை எந்த நடியார்க்கும் அடியேன்.
மலை மலிந்த தோள் வள்ளல் மான கஞ்சாரன் எஞ்சாத வாழ்த்தாய நடியார்க்கும் அடியேன்.
அலைமலிந்த புனல் மங்கையானாய கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் முருத்திர பசுபதிக்கும் அடியேன்.
செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர் தம் அடியார்க்கும் அடியேன்.
மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தான் மழுவினால் எரிந்த
அம்மையானடி சண்டி பெருமானுக்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
அடியேன். திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன் தன் அடியார்க்கும் அடியேன்.
பெருநம்பி குலச்சிறை தன்னடியார்க்கும் அடியே. பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியே.
ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒளி புனசு சாத்தமமை நீல நக்கல் அடியேன்.
அருநம்பி நமி நம்பி அடியார்க்கும் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கொன் கலசிங்கன் அடியார்க்கும் அடியேன்.
மடை சூழ்ந்த தார் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவனம் பெருத்துணை தன்னடியார்க்கும் அடியேன்.
புலை சூழ்ந்த புலி அதல் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன்.
அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையை பாடுவார் அடியார்க்கும் அடியேன்.
சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியே. திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன்.
முப்போதும் திருமேனி தீண்டுவார் அடியேன். முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன்.
அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
மன்னிய சிமறை நாவன் நின்ற ஊர் பூசல் பரிவளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன்.
தென்னவனாய் உலகாண்ட செங்கனார்க்கடியேன் திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன்.
என்னவனமர நடிகை அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர் கோள்.
அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானை கண்பராவாரே.
அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார்
ஆரூரில் அம்மானை கண்பராவாரே. ஆரூரில் அம்மானை கண்பராவாரே. ஆரூரில் அம்மானை கண்பராவாரே.
ஆரூரமந்தரசி போற்றி.
திருவையாறா
எம்பிரான் பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும்
அடியேன்.
வான்முகில் வளாது பெய்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க,
குறைவிலா உயிர்கள் வாழ்க.
நான்மறை அறங்கள் ஓங்க, மேன்மைகொள் சைவ நீதி
நற்தவம் வேள்வி மல்க. விளங்குக உலகமெல்லாம்.
சிறை நாயனார் மலரடிகள் மாநகர் மதுரை அரசே போற்றி.
போற்றி போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி.
ஆரூரா
தியாகேசா.
தியாகேசா.
ஆரூரா.
நின்றது எங்கும் விளங்கி உலகெல்லாம்.
எல்லாம் அரன் நாமமே.